சமீபத்தில் நடந்து முடிந்த IPL கோப்பை வழங்கப்பட்டது ஆர்சிபி அணிக்கு. 18 வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த கோப்பையை அடிச்சிருக்காங்க. இந்த கோப்பை ஒரிஜினல் கோப்பை தான் வழங்கப்பட்டதா, அதை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த கோப்பை வந்து தங்கம், சில்வர் மற்றும் அலுமினியம் சில உலோகங்களால் உருவாக்கப்பட்டது. இதனுடைய மதிப்பு சுமார் 30 லட்சம் டு 50 லட்சம் வரை கணக்கிடப்படும். இந்த ஒரிஜினல் அந்த IPL கோப்பை தான். இந்த IPL கோப்பை வந்து வின்னிங் டீம், அதாவது இப்போ சமீபத்தில் நடந்து முடிந்த IPLல ஆர்சிபி வந்து சாம்பியன் பட்டம் வாங்கிச்சு. அவங்களுக்கு ஒரிஜினல் கோப்பை தான் அந்த செலிப்ரேஷன் டைமில் கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இந்த செலிப்ரேஷன் முடிந்ததுக்கு அப்புறம் IPL நிர்வாகத்திடம் அந்த கோப்பையை ரிட்டர்ன் கொடுக்கப்படும். அதுக்கு பதிலாக மாதிரி டூப்ளிகேட் IPL கோப்பை தான் எல்லா அணிகளுக்கும், ஆர்சிபி அணிக்கும் டூப்ளிகேட் இதுதான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரிஜினல் வந்து IPL நிர்வாகத்தில் தான் இருக்கும். பெற்ற அணிகளுக்கு மாதிரி தான் வழங்கப்படுகிறது.